நீதித்துறையை மிரட்ட முயலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி மக்களால் தோற்கடிக்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடந்த புத்தக கண்காட்சியில் திராவிடர் தளம் என்ற பெயரில் ஸ்டால் போடப்பட்டு இருந்தது. அங்கு இந்து கடவுள்களையும் இந்து கலாச்சாரத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாக நோட்டீஸ் விநியோகித்தனர். இதை அறிந்த இந்து பரிவார் கூட்டமைப்பு, இந்து மக்கள் கட்சி, இந்து பாரத் சேனா உள்ளிட்ட இந்து அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் புத்தக கண்காட்சி நடக்கும் இடத்தை முற்றுகையிட்டனர். அந்த ஸ்டாலை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கோஷம் இட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. திமுகவை நம்ப வேண்டாம் என்றும் அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றி விடுவார்கள் என்று புதுச்சேரி மக்களை தவெக தலைவர் விஜய் கேட்டுக் கொண்டுள்ளார். கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் புதுச்சேரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது தவெக பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பளித்த புதுச்சேரி முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றிகள் என்ற விஜய், கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கு புதுச்சேரி அரசு நன்றாக பாதுகாப்பு கொடுப்பதாகவும் இதை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள், வரும் தேர்தலில் மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றும் விஜய் தெரிவித்தார். புதுச்சேரி மக்கள் திமுகவை நம்ப வேண்டாம் என்று அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றி விடுவார்கள் என்றும் விஜய் குறிப்பிட்டார்.
அப்படிப்பட்ட புதுச்சேரியை நம்மளால மறக்க முடியுமா? அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்னை கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
அரசியலமைப்பு உரிமைகள் பற்றிய அனைத்து உரத்த பேச்சுகளும் இண்டி கூட்டணியினருக்கு வெறும் சொல்லாட்சி மட்டுமே, அவர்கள் அரசியலமைப்பிற்கு அச்சுறுத்தல் விடுக்கின்றனர் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தலைமைச் செயலாளர், ஏடிஜிபி ஆகியோர் வரும் 17ஆம் தேதி காணொலியில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஐகோர்ட் மதுரை கிளை தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கோர திருப்பரங்குன்றம் நகர் பகுதிகளில் பெண்கள் வீடுகளில் முருகன் கொடி கட்டி பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் கோயிலிடத்தில் உள்ள கள்ளத்தி மரத்தில் நிலா பிறை போட்ட கொடி புதிதாக கட்டப்பட்டுள்ளது. அதனை அகற்ற வேண்டும் என சுப்பிரமணிய சுவாமி கோயில் நிர்வாகத்திடம் இந்து மக்கள் கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். சர்வதேச அளவில் முன்னணி வகிக்கும் ஐடி நிறுவனங்களின் தலைவர்கள் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினர். ஆசியாவில் இதுவரை இல்லாத வகையில் இந்தியாவில் 1.57 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு மைக்ரோசாஃப்ட் முதலீடு செய்ய உள்ளதாக அந்த நிறுவனத்தின் CEO Satya Nadella கூறியுள்ளார். வந்தே மாதரம் மீதான விவாதத்தில் திமுக எம்பி சிவா ராஜ்யசபாவில் நேற்று பேசும் பொழுது, தமிழகத்தில் பாலகங்காதர திலகர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், கஸ்தூரிபாய் காந்தி போன்றோர் நினைவாக சாலைகள், மருத்துவமனைகள், பூங்காக்கள் உள்ளன. வட மாநிலங்களை சேர்ந்த பல சுதந்திர போராட்ட வீரர்கள் தமிழகத்தில் நினைவு கூறப்படுவதாக கூறினார். ஆனால் தமிழகத்தை சேர்ந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோரை வட மாநிலங்களில் உள்ள யாருக்காவது தெரியுமா? அவர்களுக்கு மத்திய அரசு செய்தது என்ன?
அப்போது குறுக்கிட்ட பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சிவா தவறான தகவலை தெரிவிக்கிறார். 20 ஆண்டுகளாக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தபோது தமிழக சுதந்திர போராட்ட வீரர்களை தேசிய அளவில் திமுக ஏன் முன்னிலைப்படுத்தவில்லை என கேள்வி எழுப்பினார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஐயோ, நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது. ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க.
எந்த ஒரு சட்டமும் குடிமக்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது. விதிமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் எப்போதும் அவர்களின் வசதிக்காக இருக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இந்திய குடியுரிமை பெறும் முன் வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்த்தது தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்கும்படி காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியாவுக்கு டில்லி நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து சிந்து பகுதியை பிரித்து தனி நாடாக ஆக்க வேண்டும் என நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது. இஸ்ரேல் பார்லிமெண்டில் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு பேசும் பொழுது, யூத எதிர்ப்பு அலை இருந்த போதிலும் பல நாடுகள் மற்றும் தலைவர்களிடமிருந்து முன் எப்போதும் இல்லாத ஆதரவு நமக்கு கிடைக்கிறது. பிரதமர் மோடி உட்பட உலக தலைவர்களுடன் எனக்கு நல்ல உறவு இருக்கிறது. இஸ்ரேல் இன்று எப்போதையும் விட வலிமையாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.